கடந்த ஏழு வருஷத்துல எழுபதுக்கும் மேற்பட்ட paper leak நடந்திருக்கு பல்வேறு தேர்வுகள்ல. அதுலயும் குஜராத்ல வந்து பதினாலு paper leak நடந்திருக்கு. ராகுல் காந்தி அது ஒரு டேக்லைனா ஆக்கியிருக்காரு, வார் ருக்வாதி பாப்பா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உக்ரைன்ல போற நிறுத்துறீங்கன்றீங்க, ஆனா உங்களால paper leak நிறுத்த முடியல. இது என்ன அப்படின்னா, இது பாஜக பண்ணுது, ஸ்டார்ட் பண்ணி விடுது, ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களாலே சமாளிக்க முடியல. மத்திய பிரதேசல வியாபம் அப்படின்னு மெடிக்கல் எக்ஸாம்க்கு ஒன்று கண்டக்ட் பண்ணி அதுல paper leak, ஆள் மாறாட்டம் எல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் பேப்பர் சேசிங், பேப்பர் சேசிங் இல்லாம ஒரு ஒரு நபருக்கு வந்து கொடுத்துட்டு சீட்டை கொடுத்துட்டு கடைசி நேரத்துல வந்து அவர் சீட்டு வேணாம்னு சொல்லிடுவாரு. அப்ப அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் போடுறதுக்கு யார் வேணாலும் போடலாம்னா ஒரு பிரைவேட் காலேஜ் வந்து தனக்கு காசு கொடுத்த மாணவனை போடுறதுன்னு ஒரு அஞ்சு கட்டமா வந்து ஊழல் நடந்தது. பாஜக அப்படிங்கறத நம்ம ஏன் குறிப்பா சொல்றோம்னா, இந்த தேர்வுல இருக்கிற இந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லா ஊழல் படுத்திருக்கு. இப்ப எல்லா ஊர்லயும் வந்து தேர்வுகள்ல முறைகேடு நடக்குது. காசு கொடுத்தா பாஸ் போடுறது, காசு கொடுத்தா போஸ்டிங் போடுறது. ஆனா அது சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கும். அந்த சிஸ்டத்துக்கும் அதுக்கும் ஒரு புரோக்கர் இருப்பான், அவன் தான் பண்ணுவான். ஆனா பாஜக ஆட்சியில பிரத்யேகம் என்ன அப்படின்னா, அந்த சிஸ்டமே அந்த ஊழலை பண்ணிக்கிட்டு இருக்கும்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம ஒரு வார காலமாகவே ரொம்ப பரபரப்பான செய்திகள் தேர்வை சுற்றியே நடந்துட்டுருக்கு. நம்ம நீட் எக்ஸாமில் வந்து பல குளறுபடிகள் நடந்திருக்கு. கொஷின் பேப்பரை லீக் பண்ணதுக்காக ஒருத்தரை அரசுமே பண்ணியிருக்காங்க. ரீநீட் வேணும்னு சொல்லிட்டு மாணவர்களும் போராடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு பிறகு நடந்த பல்வேறு தேர்வுகளிலும் முறைகேடுகள் நடந்திருக்கிறதா செய்திகள் வந்துட்டே இருக்குது. நீங்கள் உயர்கல்வித்துறையில் மாணவர்களோடு நெருங்கி பழகிட்டு இருக்கீங்க, அந்த துறை சார்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்துட்டு இருக்காங்க?
இது நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ப்ரெடிக்ட் பண்ணது தான், யூகிச்சது. இதுக்கான போராட்டங்களும் முன்னெடுத்துருக்குறோம். இதில் வந்து பல கட்டங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அந்த என்டிஏ அப்படின்னு சொல்கிற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிலேருந்து BJP இதை எப்படி கையாள்கிறது அப்படிங்கிறத ஒட்டி, அப்புறம் நீட் தேர்வாகட்டும், இந்த நீட்டு தேர்வுக்கு முன்னாடி அவங்க வந்து மத்திய பிரதேசத்தில் நடத்தின வியாபம் தேர்வாகட்டும், இல்லை வந்து உத்தரப்பிரதேசில் வந்து அவங்க சர்வீஸ் கமிஷன், இங்கே டிஎன்பிஎஸ்சி நடக்குது இல்லையா, அங்கே சர்வீஸ் கமிஷன் தேர்வுகளாகட்டும், இதில் நடந்த முறைகேடுகள் எல்லாம் ஒட்டி பார்க்கும்போது அரசியல், இந்த அரசியலை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவீங்க இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு. அதில் என்ன சொல்லுதுன்னா, கடந்த ஏழு வருஷத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட paper leak நடந்திருக்கு பல்வேறு தேர்வுகளில். அதுலேயும் குஜராத்தில் வந்து பதினாலு paper leak நடந்திருக்குது.
இது மாநில தேர்வு இல்லாமல் நேஷனல் அளவில் இருக்க
நேஷனல், மாநிலம் எல்லாம் சேர்த்து இதில் ஒன்றரை கோடி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்றரை கோடி மாணவர்கள்னா எல்லா மாணவர்களும் கிடையாது, விண்ணப்பம் செஞ்ச இந்த தேர்வுகளுக்காக விண்ணப்பம் செஞ்ச மாணவர்களே ஒன்றரை கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தொகைன்னு பாருங்க. இப்போ வெளியே பொதுவாக சொல்லும்போது என்னையா நூற்றி நாற்பது பேரில் ஒன்றரை கோடிங்கிறது ரொம்ப சின்ன அமௌண்ட் தானே. இல்லை, நீங்கள் படிச்சுட்டு, அதுவும் உயர்கல்வி படிச்சுட்டு அந்த தேர்வுகளுக்காக விண்ணப்பிக்கும் மாணவர்களை ஒன்றரை கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மாணவர்களையும் வஞ்சிக்கிற ஒரு சிஸ்டம் தான் இது அப்படிங்கிறத வந்து,
மாணவர்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிறாங்க, எவ்வளோ நாட்கள் வீணாகுது.
ஆமாம், எவ்வளோ மன உளைச்சல், அப்புறம் எவ்வளோ இது பண பொருளாக செலவு பண்ணுறாங்க. குறிப்பாக மக்களின் பொருளாதார நிலை குன்றிக்கிட்டு வரும்போது, நீங்கள் கோச்சிங் ஃபீஸ் அதிகரிச்சுட்டு இருக்கும்போது மாணவர்கள் வந்து அவ்வளோ கோச்சிங் கொடுத்து எப்படி கடன் வாங்கி கோச்சிங் போகிறாங்க, நிலத்தெல்லாம் அடகு வச்செல்லாம் கோச்சிங் போகிறாங்க, இருக்கிற பத்து சென்ட்டு பதினஞ்சு சென்ட் நிலத்தை, விவசாய நிலத்தை அடகு வச்சு கோச்சிங் போகிற மாணவர்களுக்கு நீங்கள் எக்ஸாமை கேன்சல் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அவங்க மட்டும் இல்லை, அவங்க ஒட்டுமொத்த குடும்பமே நடுத்தருவில் நிற்கிறதுக்கான வேலையை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இது இப்போ வந்து என்டிஏ அப்படின்னு சொல்லி வருது இல்லையா, இதை அறிமுகப்படுத்தும் போதே பெரிய போராட்டங்கள் இருந்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாணவர்களாக இருந்தபோது என்இபி டிராஃப்ட் விட்டாங்க. அப்போ அதாவது இரு ரெண்டாயிரத்தி இருபத்துல தான் அது இதுக்கு வந்தது, முழுசாக இயற்றப்பட்டது.
அமலுக்கு வந்து
ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு டிராஃப்ட் விட்டாங்க. என்றைக்குமே நேஷனல் எஜுகேஷன் பாலிசினா கன்சல்டேஷன்ஸ் வைப்பாங்க மாணவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்களோட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தலைமையில் இருந்தபோது அப்போ ஒரு இதே மாதிரி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி விட்டாங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரபலமாக இருக்கிற சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள்ட்டெல்லாம் வந்து பேசி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ எல்லாருக்குமே நினைவில் இருந்தது. அவங்க காலேஜில் வந்து கருத்து கணிப்பு எடுத்திருப்பாங்க, இவங்க போய் கலந்து எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்றுமே நடத்தலை. ஆனால் பேரளவில் அங்கங்கே நடத்தினாங்க. இங்கெல்லாம் நடத்தலைன்னா வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம நடத்தலைன்னு தெரிஞ்சு போயிடும்ல, அதனால அந்த லொக்கேஷன்லாம் நடத்தினாங்க. அப்படி ஒரு லொக்கேஷனாக பெங்களூர் நடத்தும்போது நாங்கள்லாம் போய் அந்த கமிட்டியோட தலைவர் கஸ்தூரங்கனை கேள்வி கேட்டோம், இந்த மாதிரி இப்படியெல்லாம் வச்சிருக்கிறீங்களே, இது இந்த மாதிரி ஆபத்துகளை விளைவிக்குமேன்னு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுங்க ஏதோ வந்து பொறிக்கு பசங்க பேக் பெஞ்சர்ஸ் வந்து சத்தம் போடுறாங்கன்ற மாதிரி எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அது ஏன் அந்த மாதிரி சத்தம் போட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அதுவும் தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாடு மாணவர்களுக்கு தான் இந்த கான்சியஸ்னஸ் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே கல்வி பரவலாக்கப்பட்டிருக்குது, ஜனநாயகமாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கட்டிட்டோம், இல்லை வந்து அதிக பேர் பிஹெச்டிக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலாம் சொல்கிறோம் இல்லையா, ஏன் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரிசர்வேஷனை மட்டும் கணக்கில் வைக்கிறோம் நம்ம. ஏன்னா இங்கே சமூக நீதி அரசியல்ன்றது வெறும் ரிசர்வேஷனுக்குள்ளே அடக்கிட்டோன்ற மாதிரி. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய நன்மை நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் அப்பயும் நிறையா வந்து மக்களுக்கு எடுத்து சொன்னேன், ஏன் நீட்டை மட்டும் நம்ம எதிர்க்கல, நீட்டை எதிர்க்கிறதுன்னு வாயிலாக மற்றது எதிர்க்கிறோம் அப்படின்றது. ஒரு ஊரில் இருக்குது, நீங்கள் வந்து சாதாரண ஒரு ஊரில் வந்திருக்கீங்க, நானும் சாதாரண இந்த மாதிரி சென்னையிலேருந்து அர்பன் லொக்கேஷன்லேருந்து வந்தவங்களை நம்ம நம்மளுக்கு இந்த நிலைமைகள் புரியும் அப்படின்றதுனால சொல்கிறேன், பார்வையாளர்கள் நிறைய பேத்துக்கும் புரியும். பன்னெண்டாவது முடிக்கும் போது ஒரு பையன் ஒரு பொண்ணு, இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இந்த lower middle class working class ஃபேமிலியிலேருந்து வர நேரட்டிவ் என்ன அப்படின்னு இருக்கும்னா, அந்த பையனால் வெளியூருக்கு போய் படிக்க முடியாது, உள்ளூர்லேயே படிச்சுட்டு பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு இந்த கா சமையல் கான்ட்ராக்ட் வேலை இல்லை வேறு ஏதாவது நோட்டீஸ் கொடுக்குற வேலைன்னு பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு அம்மா அப்பாவுக்கு காசு கொடுத்துட்டே தான் படிக்க முடியும். அதே போல் ஒரு பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியூருக்குலாம் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கு இங்கே வசதி கிடையாது, ஒன்று படித்தா இங்கே படிக்கட்டும், இல்லை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற நிலைமையில தான் இருப்பாங்க. அப்போ இதை சாத்தியப்படுத்துவது எல்லா ஊரிலும் இருக்கிற கல்லூரிகள். நம்ம ஊரில் தான் எல்லா ஊர்லேயும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் Science இருக்கும், மெடிக்கல் காலேஜ் இருக்கும், இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், எல்லாமே இருக்கிறதுனால சாத்தியப்படுது. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைவேட் காலேஜஸும் வந்துருச்சு. ஆனால் இப்போ ஒரு உத்தரப்பிரதேஷ்லையோ மத்திய பிரதேஷ்லையோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு ஊர் தள்ளி தான் போய் டிஸ்ட்ரிக்ட் தள்ளி தான் படிக்கணும். அதுக்கு பஸ் வசதி இருக்காது, ஒழுங்கான எந்த பாதுகாப்பும் இருக்காது. அப்போ அப்படி தான் தமிழ்நாட்டில் ஜனநாயகப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்டிஏ மூலம் அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் என்ன சொல்லுதுன்னா, இன்ஜினியரிங் மெடிசன் மட்டும் கிடையாது, இனி வரும் காலத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் Science காலேஜில் நீங்கள் வந்து பங்கு பெறணும்னா கூட, லா காலேஜில் பங்கு பெறணும்னா கூட எல்லாத்துக்குமே ஒரு நேஷனல் லெவலில் டெஸ்ட் எழுதணும். அந்த டெஸ்ட் எழுதுனா தான் இங்கே இருக்கிற கல்லூரிகள், உங்கள் ஊரில் ஐநூறு மீட்டரில் ஒரு காலேஜ் இருக்கும், ஜெயராம் ஆர்ட்ஸ் காலேஜ்னு. அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், பிகாம் சேர்ந்துக்கலாம், நீங்கள் பார்ட் டைம் வேலை பார்க்கலாம், முடிச்சுட்டு வந்தோடனே ஏதாவது ஒரு ஆடிட்டர் வேலை பார்க்கலான்ற மாதிரி ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்தது, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இருந்தது. இனிமேல் என்ன ஆகும்னா அதுவும் என்ட்ரன்ஸ் வைக்கும். என்ன அப்படின்னா நீங்கள் படிக்க மாட்டீங்க. அவன் வந்து மத்திய பிரதேஷ்லேருந்து வந்து நூறு பேர் இருக்க கிளாஸில் முப்பது பேர் மத்திய பிரதேஷ்காரன், வெஸ்ட் பெங்கால்காரன் படிச்சுக்கிட்டு இருப்பான்.
இப்போ அதை தான் சொல்கிறாங்க, இப்போ தகுதி வாய்ந்த மாணவர்களை வந்து எத்துன்னு போக போகிறோம் எல்லா இடத்துலையுமே அப்படின்ற இது வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அதுதான் வந்து எழிலன் வந்து ஒரு அழகான உவமை சொல்லியிருந்தார். ஏன் உன் இப்போ ஒரு வீட்டுக்கு போய் டீ குடிக்கிறீங்க, அந்த டீ வந்து ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னோடனே, எங்கெங்க இவ்வளோ சூப்பராக இருக்குது, எப்படிங்க டீ போட்டீங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து நான் அவங்க வந்து ஊட்டியில் டீ தூள் வாங்கணும், இல்லை வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு ஒரு மாதிரி டீ போட சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டீ செய்யும் முறையிலையோ அதில் உட்பொருள் போடுறதுலையோ சிறப்பம்சம் இல்லாமல் அந்த வீட்டுக்காரங்க நாங்கள் சூப்பரான வடிகட்டி வச்சுருக்கோங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஐயோ இதுங்கள்ட்ட பேசினாலே பிரச்சனைடான்னு எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிருவீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்தியாவில் மட்டும்தான் தேர்வு தான் தகுதிகளை உறுதிப்படுத்துது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த கண்ட்ரிலையுமே பாருங்கள், அமெரிக்கா ஜிஆர்இ ஜிமேட்டு எல்லாம் வைக்கிறான், சாட்டு வைக்கிறான். ஆனால் அவன் வந்து தேர்வு முறையினால தான் எங்கள் ஹார்வர்டு ஸ்டான்ஃபோர்டெல்லாம் சிறந்து விளங்குதெல்லாம் அவன் சொல்ல, அங்கே இருக்கிற கல்வியாளர்கள் அங்கே வந்து நடக்கிற ஆய்வுகள் மூலமாக தான் அவன் தகுதியை வந்து பெருமையை சாற்றிக் கொள்கிறான். இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து கலிஃபோர்னியா, யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா வந்து நாங்கள் இனிமேல் ஜிஆர்இ எடுத்துக்க மாட்டோம்ட்டான். ஸோ இந்த மாதிரி நிலைமைக்கு அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அம்பேத்கர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே அவர் பாம்பே கவுன்சிலில் சேர்ந்த முதல் முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே இருக்கிற எஜுகேஷன் போர்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் கல்வி தகுதியும் குழப்பிக்குது, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, அது ஒரு சும்மா ஒரு ஃபில்டர் தான். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸாமை டஃப் ஆக்குனா குவாலிட்டி ஜாஸ்தி ஆயிரும்னு நினைக்கிறேன், அப்படிலாம் ஜாஸ்தி ஆகாது. எக்ஸாம் டஃப் ஆக்குனீங்கன்னா இங்கே இருக்கிற மார்ஜினலைஸ் செக்ஷன், அதாவது விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் உள் நுழைவதை தான் வந்து தடைப்படும் மொழிய, நீ கல்வியோட தரத்தெல்லாம் உயர்த்த மாட்டேன்னு அப்படின்னு அன்னைக்கே வந்து அம்பேத்கர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே அதை சொல்லிட்டாரு. இங்கேயுமே வந்து நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது இந்த மாதிரியான நிறைய உரைகள் இருக்கு, எடுத்து பார்க்கலாம். அப்போ நம்மளுக்கு இதுக்கு வந்து இதை நம்ம ரீஇன்வென்டிங் த வீல்னு சொல்லுவாங்க, அதாவது திருப்பியும் போய் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறது.
இப்போ இதை ஏன் வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு மட்டுமான பிரச்சனையாக பார்க்குறீங்க? இப்போ மாணவர்கள்னா எல்லாருமே இருக்காங்க, ஆனால் விளிம்பு நிலை மாணவர்கள் மட்டும் போக முடியாது அப்படின்ற இது ஏன் வருதுன்னு கேட்குறேன்.
இல்லை, இது எல்லா தரப்பு, ஆமா, இது வந்து மொத்தமாகவே மாணவர்களுக்கு கல்விக்கு அப்படின்றதே கேடுதான். ஆனால் தாண்டி ஏன் விளிம்பு நிலை மாணவர்கள் அப்படின்னு சொல்றோம்னா, இன்னைக்கு வந்து ஏ கே ராஜன் கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, கோச்சிங் சென்டர்ஸ் வந்து நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடி வசூல் வர ஒரு இண்டஸ்ட்ரி. பைஜூஸ்னு ஒன்றுமே இல்லாமல் இருந்தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் காலேஜ் விட்டு வெளியே வரும்போது பைஜூஸ் அப்போ தான் எங்கள் காலேஜுக்குலாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, இப்பெல்லாம் ஒரு கோர்ஸ் இருக்குது எடுத்துக்கோங்கன்னு. ஏன்னா அப்போ வந்து யாருமே வராத, அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில்.
மூணு நாலு வருஷத்துல இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு எங்க சாரா ஏர்லைன்ஸை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம பைஜூஸ் வர அளவுக்கு பெரிய கம்பெனி ஆயிடுச்சு பைஜூஸ். அப்போ கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்றது இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா இருக்குது பாருங்க. யார் கோச்சிங் கொடுக்க முடியும்? ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சத்துல ரெண்டு லட்சம் யார் செலவு பண்ண முடியும் மருத்துவக் கல்லூரிக்கு? இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் மருத்துவம் சிறந்து விளங்குது அப்படின்னா, இது நீங்கள் வந்து அதாவது கல்வி மட்டும் தனியாக பார்க்க முடியாது. கல்வி கல்வியோடு சேர்ந்து சமூக பின்னணி என்ன, அது அந்த சமூகத்துக்கு என்ன தாக்கம் ஏற்படுத்துது. இங்கே எல்லா தரப்புல இருந்தும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் உங்க தலித் மருத்துவர்கள் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த ம மருத்துவர்கள் இருக்கிறாங்க, உயர் சாதியை சேர்ந்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அப்பதான் வந்து ஆ சிறுபான்மையினர்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்லாம் மருத்துவர்
இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அந்தந்த சமூக பின்னணியிலேருந்து வரும்போது தான் அந்தந்த சமூக பின்னணியிலையும் மருத்துவம் பரவல் அடையுது அப்படின்றதான். அப்போ இவங்களுக்கான தடை ஏற்பட்டா உங்களுக்கு கல்வி மட்டும் கிடையாது, அவங்களுக்கான மருத்துவம், சுகாதாரம் எல்லாமே தடைபட்டு போகும் அப்படிங்கிறது.
எல்லா ஆக்சஸும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை.
நீங்க ஒன்றும் இல்லை, ஆர்மிலே அம்பேத்கர் வந்து தொடர்ந்து எல்லாரும் ஆர்மியில போய் சேருங்கன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஏன் அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு ஆர்மியில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால தான் கல்விங்கிறது அவங்க சமுதாயத்துக்கு வந்திருக்கும். அதனால தான் அம்பேத்கர் படிச்சிருப்பாரு. அம்பேத்கரை வந்து படிக்கிறதுக்காக அவங்க அப்பா பெரிய தியாகங்களை செஞ்சார். நம்ம கல்வியாளர் இவர் இருக்கார்ல, பிரின்ஸ் கஜேந்திர பாபு, அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சூப்பராக சொல்லியிருப்பாரு, அம்பேத்கர் ஆக வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் மகன் அம்பேத்கர் ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களானால் நீங்க முதல்ல ராம்ஜி சக்பாலா இருக்கணும்னு. அப்ப அந்த ராம்ஜி சக்பால் வந்து அவ்வளோ தியாகங்களை செஞ்சு ப கல்வி கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அப்ப எல்லா அரசு துறைகள்லையும் விளிம்பு நிலை மக்களுக்கு அதுதான் வந்து ஒரு நுழைவாயிலா இருக்குது. ஒரு சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்கு ஒரு நுழைவாயிலா இருக்கும்போது நீங்க ஒவ்வொருக்கும் எக்ஸாம் கேன்சல் பண்றது இல்லை எக்ஸாமுக்கு இந்த மாதிரி தடைகளை போடுறது அப்படிங்கிறது விளிம்பு நிலை மக்களை தான் வந்து பயங்கரமாக பாதிக்கும் அப்படிங்கிறது. இது ஒன்று. இன்னொன்று, இந்த மாதிரி வந்து சென்ட்ரலைஸ் பண்ணாலே எல்லாத்தையும் ஒரு இடத்துல கூச்சாலே அது பிரச்சனை அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த என்டிஏ ஃபர்ஸ்ட் வருஷம் எக்ஸாம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா பல எக்ஸாமில் அது நீட் முதற்கொண்டு எல்லா எக்ஸாம்லையும் நாங்கள் இங்கிலீஷ்லையும் ஹிந்தியில மட்டும் தான் நடத்துவோம்னு சொல்லி அப்புறம் போராட்டத்துக்கு பிறகு இந்த தமிழ் ரீஜனல் லாங்குவேஜில் இதில் வந்து கண்டக்ட் பண்ணாங்க.
ரீஜனல் லாங்குவேஜ்
அதையும் தாண்டி முதல் வருஷம் தமிழில் அவங்க கண்டக்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேட் வச்சு கண்டக்ட் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக இருந்தது. இது ரெண்டாவது.
ஏன் ஒரு அரசு நடத்துகிற தேர்வில் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை?
அரசு நடத்தினா பிரச்சனை இல்லையே, இந்த என்டிஏங்கிறது ஒரு பிரைவேட் என்டிட்டி.
ஏன் அதை இத்தனை நாளாக வந்து மூடி மறைச்சு வச்சிருக்காங்க?
அது இப்போ நீங்கள் வந்து பிஎம் கேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து பாஜகவோட ஒரு இதாகவே இருக்குது, ஒரு மோடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லுவாங்களே, ஒரு செயல்முறையாகவே இருக்குது. பிஎம் கேர் ஃபண்ட் இருந்தது, நம்ம எல்லாரும் அது கொண்டு போய் கொடுத்தோம். அது கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன்லேருந்து எல்லாமே தந்தாங்க, வரி விலக்குலேருந்து எல்லாமே தந்துட்டு முப்பதாயிரம் கோடிக்கு மேலே வசூலானதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வந்து பப்ளிக் அத்தாரிட்டியே கிடையாது, அது ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட் ஃபண்டு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. கோர்ட்டில் அதை விசாரிக்க முடியாது, ஆர்டிஐ போட்டால் நாங்கள் தகவல் சொல்ல மாட்டோம்னாங்க. அப்போ அதே தான் என்டிஏக்கு பண்ணியிருக்காங்க இவங்க. இதே போல் மத்திய பிரதேசில் வியாபம் அப்படின்னு மெடிக்கல் எக்ஸாமுக்கு ஒன்று கண்டக்ட் பண்ணி அதில் பேப்பர் லீக்கு, ஆள் மாறாட்டம், எல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் பேப்பர் சேசிங்கு, பேப்பர் சேசிங் இல்லாமல் ஒரு ஒரு நபருக்கு வந்து கொடுத்துட்டு சீட்டை கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் வந்து அவர் சீட்டு வேணான்னு சொல்லிடுவார். அப்போ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் போடுறதுக்கு யார் வேணாலும் போடலான்னா ஒரு பிரைவேட் காலேஜ் வந்து தனக்கு காசு கொடுத்த மாணவனை போடுறதுன்னு ஒரு அஞ்சு கட்டமாக வந்து ஊழல் நடந்தது.
இப்போ அந்த நெட்வொர்க் வந்து எப்படி செயல்படுது, ஏன் செயல்படுது? அதாவது பணக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை வந்து இந்த குறிப்பிட்ட ஆட்கள் வந்து வரக்கூடாது, நம்ம ஆட்கள் தான் மேலே வரணும் அந்த பேசிஸில் இயங்குதா அது?
ஆமாம், இல்லை நீங்கள் பணக்காரர்களுக்கு செயல்படலாம் அப்படின்னு வச்சும் போதே அந்த ரெண்டாவது க கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆயிரும். அது ஏன்னா இப்போ வந்து அந்த வியாபம் ஸ்கேம் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இது மாதிரி ஒரு திறவுகோல் மாதிரி.
ம்
அதுலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், BJP யோட எஜுகேஷன் மினிஸ்டர் தான் கைதியாகிறார். அவர் முதல் accused one two three four பார்த்தீங்கன்னா நான்கும் பார்ப்பனர்கள். அது பார்ப்பனர்கள்னு ஒன்று சேர்ந்தது கிடையாது, அவங்க தான் அந்த நிலைமையில இருக்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்களுக்கு தான் ஆக்சஸ் இருந்தது, அரசோட நெருக்கமாக இருந்தாங்க, அவங்க வந்து பயங்கர பணக்காரர்களாக இருந்தாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க்கு. எப்படின்னா எக்ஸாமுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேரை யூபிலேருந்து பீகார்லேருந்து கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து இந்த ஆள் மாறாட்டம் பண்ண வைப்பாங்க. அப்புறம் அந்த எக்ஸாம் சென்டர்ல இருக்கிற ஆளு கூட கோஆர்டினேட் பண்ணுவாங்க. எக்ஸாம் சென்டர் போனால் பேப்பர் கொண்டு போறாங்களே அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்றவங்களோட கோஆர்டினேட் பண்ணுவாங்க. இந்த நம்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களே, உங்களுக்கு வந்து ஆக்சுவலி கேள்வித்தாளில் ஒரு நம்பர் இருக்கும், அப்புறம் உங்க ஹால் டிக்கெட்ல ஒரு நம்பர் இருக்கும், அதை மேட்ச் பண்ணுவாங்க எல்லாம். அந்த நம்பரை மேட்ச் பண்றதுலேருந்து எல்லா கட்டத்திலையும் அதுதான் பாஜக அப்படிங்கிறத நம்ம ஏன் குறிப்பாக சொல்றோம்னா, இந்த தேர்வுல இருக்கிற இந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக ஊழல்படுத்தியிருக்கு. இப்போ எல்லா ஊர்லேயும் வந்து தேர்வுகளில் முறைகேடு நடக்குது.
ம்
காசு கொடுத்தா பாஸ் போடுறது, காசு கொடுத்தா போஸ்டிங் போடுறது. ஆனால் அது சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கும். அந்த சிஸ்டத்துக்கும் அதுக்கும் ஒரு புரோக்கர் இருப்பான், அவன் தான் பண்ணுவான். ஆனால் பாஜக ஆட்சியில் பிரத்யேகம் என்ன அப்படின்னா அந்த சிஸ்டமே அந்த ஊழலை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுதான் வந்து இன்னைக்கு வந்து யூபியில் அவங்களுக்கு மெஜாரிட்டியாக தோத்ததுக்கு, இளைஞர்கள் வாக்கில் தோத்ததுக்கு ஒன்று இந்த கான்ஸ்டியூஷன் பிரச்சனை சொல்கிறாங்க, ரிசர்வேஷன். இன்னொன்று அங்கே கேட்டல் பிரச்சனை, இந்த ஆடு மாடுகள் வந்து மேய்வது பிரச்சனை. மூணாவது பெரிய பிரச்சனை என்ன, இளைஞர்கள் வாக்கு பெறாததுக்கு பிரச்சனை என்ன, காரணம் என்ன அப்படின்னா, அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல்வேறு முறை வந்து ப பல முறை வந்து யோகி வந்து எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிருக்காரு. paper leak ஆயிடுச்சு, இல்லை வந்து எக்ஸாம் வந்து குறிப்பிட்ட தேதிக்கு நடத்த முடியல, ஏன்னா அதுக்குள்ளே வந்து இந்த நெட்வொர்க் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு.
ம்
இது என்ன அப்படின்னா, இது பாஜக பண்ணுது, ஸ்டார்ட் பண்ணி விடுது, ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களாலே சமாளிக்க முடியல அதை.
ம்
இன்னைக்கு எந்த எக்ஸாம் பாருங்க, இந்த நீட் பிஜியை இதில் ஒளிவு மறைவு இன்னொரு பெரிய பிரச்சனை. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை ஃபர்ஸ்ட் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். ஆனால் பாஜகவோட செயல்முறை அப்படி கிடையாது இல்லையா. பிப்ரவரியில் நீட் பிஜி எக்ஸாம் நடத்த வேண்டியது. ஏன்னா ஃபைனல் இயர் நீட் யூஜி படிக்கிற மாணவர்கள் பிஜி எக்ஸாம் எழுதிட்டா முடிச்ச கையோட அவங்க வந்து போய் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது. அது நடத்தலை. திருப்பி ஜூன் ஏழாம் தேதி நடக்க வேண்டியது, அதுவும் காரணங்கள் சொல்லாமல் இருபத்தி மூணாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டது. இருபத்தி மூணாம் தேதிக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்ல, எல்லா மாணவர்களும் ட்ரெயின் பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி, ஏன் சில பணக்கார மாணவர்கள் ஃப்ளைட்டு பிடிச்சி வேறு ஊருக்கு போனதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட்டு. எக்ஸாம் நாளைக்கு காலைனா நைட்டு பத்து மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட்னா என்ன பண்ணுவாங்க மாணவர்கள்? எனக்கு தெரிஞ்ச பையன் வந்து அஞ்சாயிரரூவா செலவு பண்ணி மதுரைக்கு போய் ரூம் போட்டு உக்காந்துருந்தா எதுவுமே தெரில. மாணவர்கள் எக்ஸாமுக்கு முந்தின நாள் தூங்கிடுவாங்க இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு எக்ஸாம் எப்படி மாணவர்களுக்கு தெரியும்?
எனக்கு ஃபோன் ஏதாவது பார்த்துருந்தா தான் தெரியும். அதுவும் படிக்கணுன்ட்டு ஆஃப் பண்ணிட்டு இருந்தால் அதுவும் தெரியாது.
ஆஃப் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாது. முந்தின நாள் சொல்லியிருந்தேன்னா கூட ஒரு நாள் ரூம் குறைச்சிட்டு வரலாம். இல்லைனா இப்போ அடுத்த நாளுக்கு ரூம் போட்டுருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? இதில் வந்து மூணாவது வருஷம் எழுதுகிற மாணவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? First attempt, second attempt, third attempt, மூணாவது வருஷம் எழுதுகிற மாணவர்கள்லாம் அவ்வளோ பணம் செலவு பண்ணி அவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணி எவ்வளோ மன உளைச்சல். இதனால தான் இந்த ஒன்றரை கோடி மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்களா கடைசி ஏழு வருஷத்தில். இதில் எத்தனை தற்கொலைகள் நடந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நீட்டில் இங்கே தற்கொலைகள் நடக்கிறதா ஹைலைட் பண்ணுறோம். ஏன்னா அது வந்து ஒரு போராட்ட களமாகவே மாறி போச்சு அப்படிங்கிறனால. இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட்னால, வேலையின்மையினாலையும் கல்லூரியில் இடம் கிடைக்காதனாலையும் மன உளைச்சல் ஏற்படுத்துவது ஏற்படுவது, மனசிதைவு டிப்ரெஷன் உள்ளாகுவது, அப்புறம் அதனால் அதன் விளைவாக தற்கொலைகள் ஏற்படுவது அதிகரிக்குதுன்னு பல ஆய்வுகள் நம்மளுக்கு சுட்டி காட்டுது. ஆனால் நேஷன் வைடு ஒரு ஸ்டடி கிடையாது. ஏன்னா அது அரசு தான் பண்ணும். அரசு அதை பண்ணுச்சுன்னா என்ன அர்த்தம்? தான் கிரியேட் பண்ண ப்ராப்ளத்தை தானே ஒத்துக்குதுன்னு அர்த்தம். அதை பண்ணாது. அதை பண்ணாத வரைக்கும் இந்த அரசு இப்படி தான் செயல்படும். இது வந்து இது நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப துயரமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு மாற்றம் என்ன நிகழுது அப்படின்னா, இது வரைக்கும் அரசியல் படுத்தப்படாத மாணவர்கள் எல்லாருமே இந்த அரசை பயங்கரமாக விமர்சிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போதான் வந்து மாணவர்களுக்கு என்ன புரியுதுன்னா, முன்னாடி எப்படி இருக்கும்னா, ஒரு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட ஏதோ அரசியலாக சண்டை போட்டிருக்காங்கப்பா, நம்ம நல்லா படித்து மேலே வந்துட்டோம்னா இதெல்லாம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாத நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தான் என்ன தெரியுதுன்னா, ஏன் எல்லாரும் அரசியல் செய்ய வேண்டும், மாணவர்களும் அரசியலை தங்களை ஈடுபடுத்திக்க வேண்டும். மாணவர்கள் அரசை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னா எல்லாருமே தெருவுக்கு இறங்கி போராடணும், கல்வி வேலை வாய்ப்புலாம் விட்டு வரணும்ல. அவங்க படிக்கிற கல்வியிலையும் அவங்க தேடுற வேலை வாய்ப்புலையுமே இவ்வளோ அரசியல் இருக்குது அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சுக்கிற கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது கண்டிப்பாக இந்த பாஜக அரசியலின் வீழ்ச்சிக்கு ஒரு ஆணியாக இருக்கும் அப்படின்றது.
இப்போ எதிர்கட்சிகள் இதை சரியாக கையாளுறாங்கன்னு எடுத்துக்கிறீங்களா? இப்போ நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் தொடங்கி இருக்குது, இப்போ அமைச்சர்கள்லாம் பதவி ஏற்றுட்டு இருக்காங்க.
ம்
எதிர்கட்சிகளுக்கும் ஒரு வலுவான இடம் வந்து நாடாளுமன்றத்தில் கிடைச்சிருக்கு. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாங்களா? அது எப்படி பார்க்குறீங்க?
முன்னத்துக்கு பார்க்கறது க வலுவாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறோம் நினைக்கலாம் நம்ம. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு எப்பயுமே எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிட்டு இருக்குது. ஏ கே ராஜன் கமிட்டி போட்டிருக்கு. கமிட்டி போட்டது இல்லாமல் அதை ஒரு பத்து லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணி மராட்டி, கன்னடா, குஜராத்தி எல்லாத்துலேயும் டிரான்ஸ்லேட் பண்ணி அமைச்சிருக்கிறாங்க. அங்கே அரசியல் படுத்திருக்காங்கன்றது ஒரு நல்ல செயல்பாடு. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே, எப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் நெட்டுன்னு இருக்குது. நெட்னா பிஹெச்டி அட்மிஷனுக்கு. இப்போ பிஹெச்டி அட்மிஷன் தனி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறது தனி. நெட்டு இவங்க என்ன என்டிஏ எடுத்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா ரெண்டையும் ஒன்றா நினச்சிட்டாங்க. இதில் என்ன பெரிய குளறுபடினா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு நீங்கள் டீச்சிங்க்கு டெஸ்ட் பண்ணணும், பிஹெச்டி சேர்றதுக்கு உங்கள் ரிசர்ச்க்குள்ள டெஸ்ட் பண்ணணும். இது ரெண்டையும் ஒன்றுனால ஏகப்பட்ட குழப்பம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஆனால் அப்போவே காங்கிரஸ் இதை கையில் எடுக்கல.
இது நெட்டுன்னு மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் என்டிஏ பல தேர்வுகளை வந்து கண்டக்ட் பண்ணுச்சு. எதுலேயுமே வந்து முறைகேடு இல்லாமலாம் நடக்கல. இன்னைக்கு தான் வந்து தேசிய அளவில் தெரியுது வழியா முறைகேடுகளோட தான் எப்பயுமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை காங்கிரஸ் கையில் எடுக்காம தான் இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணிருக்குன்னா காங்கிரஸ் ரொம்ப தீவிரமாக பதினைந்து நாள் ஆட்சி எடுத்து, மோடி ஆட்சி எடுத்து ப பதினைஞ்சு நாள், அதில் பதினஞ்சு ஊழல் நடந்திருக்குது, பதினஞ்சு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு இந்த எக்ஸாம் பேப்பர் லீக்கையும் பயங்கரமாக நடத்திருக்கு கொண்டு போகுது. ராகுல் காந்தி அது ஒரு டேக்லைனாக ஆக்கியிருக்காரு. வார் ருக்குவாதி பாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உக்ரைனில் போரை நிறுத்துறீங்கன்றீங்க, ஆனால் உங்களால் பேப்பர் லீக்கை நிறுத்த முடியல. நீட் தேர்வு இன்னைக்கு வந்து தமிழக அரசு மாதிரி பேசுகிறாங்க எல்லாரும். நீட் தேர்வை ரத்து செய்யணும், நீட் தேர்வுக்கு விலக்கு வேணும், எந்தெந்த மாநிலங்களுக்கு வேணுமோ விலக்கு வேணும்னு பேசுகிறாங்க இல்லையா? அது ஒரு நல்ல முன்னெப்ப முன்னெடுப்பாக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் இது மக்கள் போராட்டங்களாக மாற மாறணும். நீங்கள் வந்து வெளியே சும்மா நாச்சுக்கும் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து கூச்சல் போடுறதுனால இதில் ஒரு அர்த்தமே கிடையாது. அது நல்ல முன்னெடுப்பு. ஆனால் அதை தாண்டி காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய லெவலில் இது மக்கள் போராட்டமாக மாற்றினா இதுதான் வந்து மாணவர்களை வந்து அரசியல்படுத்துவதற்கும் ஜனநாயகத்து பக்கம் கொண்டு வர்றதுக்கும் ஒரு பெரிய டூலாக இருக்கும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.